Praise the Lord. நான் தான் உங்கள் Benny John Joseph பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன வார்த்தையோடு நான் வந்திருக்கிறேன். ஜேம்ஸ் சாப்டர் ஒன் வர்சஸ் செவன்டீனில் என்ன சொல்லியிருக்குன்னா, we are blessed with so many talents, we are blessed with so many gifts, but these gifts can be used for the kingdom of God. உங்களோட டேலண்ட்டை நீங்கள் இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலன்னா ஆண்டவரோட பிரசன்னத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், வார்த்தையை படிங்க, ஆண்டவரோட வார்த்தையை படிங்க, and increase your prayer time. உங்களோட ஜெப நேரத்தை வந்து அதிகப்படுத்துங்க. அண்ட் உங்களோட டேலண்ட்ஸை வந்து ஏசப்பா வெளிப்படுத்துவார். அண்ட் அந்த டேலண்ட்டை வந்து சரியான வழியில் நடத்தணும். It should be glorifying the kingdom of God. See to that the talent is used in the right way. இன்றைக்கி ஏகப்பட்ட வாலிபர்கள் அவங்களோட டேலண்ட்டை வந்து தவறான வழியில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஏசப்பாக்காக நம்ம அந்த டேலண்ட்டை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பயன்படுத்தணும். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, டு ஐடென்டிஃபை அந்த டேலண்ட்டை நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம வந்து தெரியறதுக்கு ஏசப்பா கிட்ட நம்ம வந்து ஜெபம் பண்ணி கேட்கணும். Spend time in the presence of God. Ask God to reveal what your talent is. என்னடா இது, எனக்கு டேலண்ட் இருக்கா இல்லையா, நான் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் இந்த வசனத்தை போய் படிங்க. James chapter one verses seventeen. It will clearly help you identify what your talent is. And talent வந்து ஏசப்பா வந்து காமிச்ச அப்புறமா அதை வந்து it's not be like ah okay காமிச்சிட்டார்ல அதனால நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. What we should do is we need to practice. அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி over period of time you will be a master at it. அதில் வந்து நீங்கள் தான் மாஸாக இருப்பீங்க. அதில் தான் நீங்கள் வந்து டாப் பெஸ்ட்டாக இருப்பீங்க. நம்ம ஏசப்பாக்காக நம்ம என்ன பண்ணுறோமோ அதில் பெஸ்ட்டாக மட்டும்தான் பண்ணணும். So remember that. And this is something small that I want to share. I believe that you will identify your talent and you will glorify God's kingdom. Uh, thank you and God bless.